Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நம்ம நிறைய அற்புதமான சிவபெருமானுடைய திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் தமிழ்நாடு முழுக்க தலங்கள் தோறும் தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை துதித்து நமக்காக தேவாரம் பாடி கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் தேவாரம் பாடி கொடுத்த அந்த கோவில்களுக்கு தான் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று பெயர். இன்னைக்கு நாம பார்க்க போற கோவில் ரொம்ப அற்புதமான ஒரு கோவில், ஆச்சாள்புரம் சிவலோக தியாகர் கோவில். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புன்னா, ஞானசம்பந்த பெருமான் சீர்காழியில் அவதாரம் செய்தார் இல்லையா? ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமானை பற்றி சேக்கிழார் பாடுகிறார். ஞானத்தின் திருவுருவை நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர் மதிக்கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தூக்கும் கானத்தின் எழுப்பிறப்பை கண்களிப்ப கண்டார்கள். அவர் ஞானத்தின் திருவுரு அப்படிதான் இருந்தார். ஞானத்தின் திருவுருவை நான்மறையின் தனித்துணையை ரொம்ப அழகா சேக்கிழார் ஞானசம்பந்த பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் பாடியிருக்கிறார். அந்த ஞானசம்பந்த பெருமான் அவதாரம் செய்தது சீர்காழியில். அவருக்கு திருமணம் நடந்தது ஆச்சாள்புரத்தில். இங்குதான் அவர் சிவ ஜோதியில் ஐக்கியமானார். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சிவலோக தியாகர் என்று பெயர். அம்பாளுக்கு ரொம்ப அழகான பேரு, திருவெண்ணீற்று உமையம்மை, விபூதி நாயகி. ஏன் இந்த பேருனா, ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமணம் நடந்தபோது அம்பாளே எல்லோரையும் வரவேற்று விபூதி கொடுத்தாளாம். அதனாலதான் இவளுக்கு பேரு, அம்பாளுக்கு திருநாமம் விபூதி நாயகி, திருவெண்ணீற்று உமையம்மை. வழக்கமா அம்மன் சந்நிதியில குங்குமம் தானே பிரசாதமா கொடுப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல அம்மன் சந்நிதியில விபூதி தான் பிரசாதமா கொடுப்பாங்க. ஏன்? அம்பாளே ஞானசம்பந்த பெருமானுடைய திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு விபூதி கொடுத்த காரணத்தால். இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்கிற போது நம்முடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா இங்க ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் இருக்கிறார். ருணம்னா கடன், விமோச்சனம்னா அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விமோச்சனம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, தமிழ்நாட்டுல சில கோவில்கள்ல ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் இருக்கிறார். அதை பத்தி நான் மற்ற பகுதிகளில் உங்களுக்கு சொல்றேன். இந்த கோவில்லையும் அதே மாதிரி ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் இருக்கிறார். யாருக்கெல்லாம் நிறைய கடன் இருக்கு, நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி இருப்பவர்கள் ஆச்சாள்புரத்தில் இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்கிற போது, ருண விமோச்சன லிங்கேஸ்வரரை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும் என்பது நம்பிக்கை. வாய்ப்பு உள்ளவர்கள் ஒரு முறை வந்து வழிபாடு பண்ணுங்க.
இதே போல ஒரு பாடல் பெற்ற ஸ்தலத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.